இறைமகன் பிறந்த நாட்டில் இன்னும் ஓயவில்லை சண்டை. இறைமகன் பிறந்த நாட்டில் இன்னும் ஓயவில்லை சண்டை. அங்கு அனுதினமும் உடைக்கப்படுகிறது இரு இனத்தவரின் மண்டை. இதை பார்த்து பாலன் இயேசு அழுகிறார். இதை பார்த்து பாலன் இயேசு அழுகிறார். அங்குள்ள மக்களோ இன்னும் பறவை நாகத்தைத்தான் தொழுகிறார். இறைமகன் பிறந்த நாட்டில் இன்னும் ஓயவில்லை சண்டை. அங்கு அனுதினமும் உடைக்கப்படுகிறது இரு இனத்தவரின் மண்டை. இதை பார்த்து பாலன் இயேசு அழுகிறார். அங்குள்ள மக்களோ இன்னும் பறவை நாகத்தைத்தான் தொழுகிறார். இதை நாம் தமாசாகச் சொன்னால் ஹமாசுக்கு பதுங்கு குழிதான் வீடு. இதை நாம் தமாசாகச் சொன்னால் ஹமாசுக்கு பதுங்கு குழிதான் வீடு. இஸ்ரேலருக்கோ அது பறவை நாகத்தின் கூடு. இதை நாம் தமாசாகச் சொன்னால் ஹமாசுக்கு பதுங்கு குழிதான் வீடு. இஸ்ரேலருக்கோ அது பறவை நாகத்தின் கூடு. இன்று எப்பாவமும் செய்யாத அப்பாவி மக்களுக்கு காசா ஒரு நரகம். இன்று எப்பாவமும் செய்யாத அப்பாவி மக்களுக்கு காசாவும் ஒரு நரகம். இன்னும் காசாவைத்தான் சுற்றி திரிகிறது பறவை நாகம் என்ற அரவம். இதை நாம் ஒரு வகையாக பார்த்தால் பங்காளி சண்டை. இதை நாம் ஒரு வகையாக பார்த்தால் பங்காளி சண்டை. அங்கு பறவை நாகம் செய்கிறது மக்களின் மண்டையை உடைக்கும் தொண்டை. இதை நாம் ஒரு வகையாக பார்த்தால் பங்காளி சண்டை. இன்று அங்கு பறவை நாகம் செய்கிறது மக்களின் மண்டையை உடைக்கும் தொண்டை. புனித பேதுரு சொன்னதைப் போல இன்னும் உலகில்தான் உள்ளது அலகை. புனித பேதுரு சொன்னதைப் போல இன்னும் உலகில்தான் உள்ளது அலகை. அது காசாவில்தான் கழிக்கிறது இரவை. இன்று காசாவில் குழிக்குள் இருப்பவர்களை பழிவாங்க துடிக்கிறது இஸ்ரேல் அரசு. இன்று காசாவில் குழிக்குள் இருப்பவர்களை பழிவாங்க துடிக்கிறது இஸ்ரேல் அரசு. இன்று காசா மக்களும் ஏசு ராஜாவைப் போல சுமக்கிறார்கள் குருசு. இன்று காசாவின் குழிக்குள் இருப்பவர்களை பழிவாங்க துடிக்கிறது இஸ்ரேல் அரசு. இன்று காசா மக்களும் ஏசு ராஜாவைப் போல சுமக்கிறார்கள் குருசு. இன்று துப்பாக்கியர்களுக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் தான் பரிசு. இன்று இத்துப்பாக்கிகளுக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் தான் பரிசு. இன்று உணவுக்காக கனவு காண இந்த அப்பாவி மக்களுக்கு உணவு கிடைப்பதே பெருசு. இன்று சில நாட்டு தலைவர்கள் தமக்கென்று அடியாள் வைத்து குடியாள நினைப்பது கொடுமையிலும் கொடுமை. இன்று சில நாட்டு தலைவர்கள் தமக்கென்று அடியாள் வைத்து குடியாள நினைப்பது கொடுமையிலும் கொடுமை. இனி காசா மக்களுக்கு இயேசு ராஜாதான் செய்ய வேண்டும் புதுமை.
இப்போது தங்கள் துன்பத்தை துடைக்க காசா மக்கள் இயேசு ராஜாவை அழைக்கலாம். இப்போது தங்கள் துன்பத்தை துடைக்க காசா மக்கள் இயேசு ராஜாவை அழைக்கலாம். இயேசு ராஜாவை அழைத்தால் காசாவில் மிச்சமிருக்கும் மக்கள் அச்சமின்றி பிழைக்கலாம். இன்று சில நாட்டுத் தலைவர்கள் தமக்கென்று அடியாள் வைத்து குடியாள நினைப்பது கொடுமையிலும் கொடுமை. இனி காசா மக்களுக்கு இயேசு ராஜாதான் செய்ய வேண்டும் புதுமை. இப்போது தங்கள் துன்பத்தை துடைக்க காசா மக்கள் இயேசு ராஜாவை அழைக்கலாம். இயேசு ராஜாவை அழைத்தால் காசாவில் மிச்சமிருக்கும் மக்கள் அச்சமின்றி பிழைக்கலாம். இப்போது பெத்லகேமில்தான் பிறந்துள்ளார் சமாதான பிரபு. இப்போது பெத்லகேமில்தான் பிறந்துள்ளார் சமாதான பிரபு. அவரிடம்தான் உள்ளது சண்டைக்கு தொண்டு செய்யும் சாத்தானை எரிக்க விறகு. இப்போது பெத்லகேமில்தான் பிறந்துள்ளார் சமாதான பிரபு. அவரிடம்தான் உள்ளது சண்டைக்கு தொண்டு செய்யும் சாத்தானை எரிக்க விறகு. சமாதான பிரபுவை காசா மக்கள் கூவி அழைத்தால் ஓடி வருவார். சமாதான பிரபுவை காசா மக்கள் கூவி அழைத்தால் ஓடி வருவார். இந்த இயேசு ராஜா காசா மக்கள் இழந்ததையெல்லாம் தேடித் தருவார். இப்போது பெத்லகேமில் பிறந்துள்ளார் சமாதான பிரபு. அவரிடம்தான் உள்ளது சண்டைக்கு தொண்டு செய்யும் சாத்தானை எரிக்க பிறகு. சமாதான பிரபுவை காசா மக்கள் கூவி அழைத்தால் ஓடி வருவார். இந்த இயேசு ராஜா காசா மக்கள் இழந்ததையெல்லாம் தேடித் தருவார்.